பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐசையங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் பாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க அப்படி ஏற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடியுது புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க யாருக்கு எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு அளவுக்கு நாராயணன சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு மெடாத்தில் இருக்கீங்களா திருவல்லிக்கேணி பக்கத்தில் திருப்பதி திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கும்போணம் பக்கத்தில் ஒப்பில்லா அப்பன் உப்புளியப்பன் இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்குது அதே போல் ஸ்ரீரங்கம் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்கள் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம் ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா கண்டிப்பா வெற்றி மாதமாக இருக்கும் சரி சாமி இந்த மாதத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்னு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலய அமாவாசை இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது இருபத்தி ரெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம் பெண் தெய்வங்களுக்கும் ஒன்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து அதே போல் ஒவ்வொரு தெய்வம் அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவ ராத்திரி முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஷ்டமி அதிலே புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி நாட்டை காக்கக்கூடியவரும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவனும் துர்கா அஷ்டமி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு உகந்த கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கௌரி விரதம் அப்போ இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்கு உண்டான மாதம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு சரி இந்த இந்த புரட்டாசி மாசத்துல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் சற்ற முப்பத்தோரு நாள் இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது என்னென்ன கெடுதல் என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே பிரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு அளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம் நம்ம பார்க்குறது இந்த கோல்சார நிலை மேலே என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா சுலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் சுலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் என்ன சார் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க தடவையும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள் ஒரு மாற்றங்களே வராதா அப்படின்னா இப்போ நிச்சயமான பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் வந்தே தீரும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயா பதினொன்றாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் நினைத்தது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதவிர பார்த்தோம்னா இந்த மாதம் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் மாறார் நீச்சம் மாறாரே சார் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்போறாரு ஏன்னா ராசிநாதன் ஏற்றம் அதாவது உச்சம் பெற்றதுக்கு ஆட்சி பெற்றதற்கு சமம் பரிவர்த்தனை யோகத்தில் அந்தந்த ராசிக்கு அந்தந்த கிரகங்கள் ப பரிவர்த்தனை பெற்று அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமம் அதனால் வந்து புதனும் சுக்ரனும் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும் அதனால் நீச்சத்தை இப்போ நீச்சமாக போகிறது அப்படின்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாளாக ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு அதிபதி பத்தாம் இடத்துல போய் உச்சம் பெறுறார் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் வெளியில் அதாவது புதுசாக வேலை பா வா போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும் தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டி தேர்வு இந்த விஷயத்திலலாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்க பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்தில் சுக்கரனும் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் போதே இருக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால சிறு சிறு தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் ஏ வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு வந்து பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பதினொன்றாம் அதிபதி நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக வெற்றிகர வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அவரே ரெண்டு ஏழு அதிபதி அவரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் நான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கே வர்றார் இந்த மாற்றங்கள் எந்த விதமான ஏற்றங்களோடு இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா ஹரிஹர் சர்மக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க துலாம் அப்படின்னாலே தராசு நியாயம் சத்தியம் தர்மம் எடுத்த வேலையை முடிகிறவர்களும் ஓயாத தன்மை இத்தனையும் கொண்ட துலாம் ராசி அன்பர்கள் ராசிநாதனான சுக்கரன் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறார் எத்தனை தேதி வருடம் இருக்கார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உள்ள இருக்காரு அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கப்புறம் அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு சூரியன் கூட வராரு அது கொஞ்சம் சிக்கலான காலகட்டம் அடுத்தது ராசியிலேயே செவ்வாயும் புத பகவானும் இருக்கிறாங்க வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பா புரட்டாசி மாதம்னு சொல்லலாம் வரக்கூடிய எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது அங்கே உள்ள செவ்வாயையும் பார்க்குறாரு அதுக்கு பேர் குரு மங்கள யோகம்னு பேர் அப்போ இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேராக ப்ரொமோஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் சா இது ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க அதே போல் ட்ரோன் செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் பெரிய வெற்றிகரமான மாசம்னு சொல்லலாமா வெற்றிகரமான மாசம்னு சொல்லலாம் இதே தவிர சுக்கரன் தொடர்புடையவங்களுக்கு தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தொழில்நுட்பம் இந்த காலகட்டங்களில் இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வளரக்கூடிய காலகட்டங்கள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏஐ தொழில் தொழில்நுட்பம் மூலியமாக புதிய புதிய தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க உடல் ரீதியாக ஆனால் இந்த சுக்கரனுடைய ராசியை சேர்ந்தவங்களுக்கு மூளை பலம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் வேலையில் சின்சேரும் ஆனஸ்ட்டும் இருக்கிறதுனாலையும் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலியமாக பல வித வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜீயர்களை மடாதிபதிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு உண்ட காலகட்டங்களில் புத்திரதாரர்கள் புத்திரர் இல்லாமல் இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா யோகமான மாதம்னு சொல்லலாம் இருந்தாலும் துளாராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை என்றால் எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரலாம் இதை தவிர பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் முப்பத்தோரு நாளில் சந்திராசிரம தினங்கள் என்னன்னைக்கு அன்னைக்கு எதை எதை தவிர்க்கணும் அப்படின்றத டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா ஆக இந்த துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடியது வந்து வரக்கூடிய பத்து பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலையிலேயே தொடங்கிடுது பத பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சனிக்கிழமை பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டரை மணி வரைக்கும் இருக்குது இந்த நேரங்களில் வந்து அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் தவிர்க்கணும் அது போக பிரயாணம் யாத்திரை செய்கிறது அதையும் தவிர்க்கணும் வெளியூர் வெளிநாடு போகிறதையும் தவிர்க்கணும் மாதிரி புதிய முயற்சிகள் புதிதாக ஏதாவது தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதையும் தவிர்க்கணும் இந்த சுபகாரியம் பிரயாணம் புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதாவது இன்றைக்கி தான் அவரை போய் பார்த்தா வேலை ஆகும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அவரை போய் பார்க்கறதுக்கு இன்றைக்கி போகக்கூடாதுங்கிறது தான் புதிய முயற்சி அந்த புதிய முயற்சிகளுக்கும் போகக்கூடாது இந்த மூணையும் தவிர்க்கிறது நல்லது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார் அப்போ அஷ்டமஸ்தானம் அதனால தான் அதுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க அப்போ அந்த சந்திராஷ்டம தினத்தில் வந்து இந்த மூணு காரியங்களை வந்து செய்ய போனீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு வந்து அது பெரிய பலமாக தெரியும் ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் வந்து பின்னாடி தெரியும் அதாவது ஒரு முள் குத்துனா அன்னைக்கே எடுத்துட்டோம்னா அதனுடைய உபா உபத்திரவம் நீங்கிடும் அந்த முள்ளு குத்துறத ஒரு பத்து நாளைக்கு எடுக்காமல் விட்டோம்னா அதனால் வந்து பெரிய பாதிப்புகளாகி மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு கூட அது வந்து காலில் இருந்து உபத்திரவம் கொடுத்துட்டே இருக்கும் அது மாதிரியான உபத்திரவங்களை பின்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிடும் அதுக்காகத்தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் ஆக இதை தவிர்த்துக்கிறேங்க அப் பிரயாணம் மாத்திரம் தவிர்க்க முடியாது அவசியம் போய்த்தான் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் மாத்திரம் பால் அல்லது தயிர் அந்த போகிற நேரத்துக்கு அதை கொஞ்சம் போல் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க அது மாத்திரம் பண்ணிக்கிறங்க இது வந்து சிறப்பாக இருக்கும் மற்றதுக்கெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது மேலும் இந்த மாதத்துல வந்து உங்களுடைய ஜாதகத்திலற உங்களுக்கு என்ன திசை நடக்குது என்ன புத்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குது என்ன கோச்சாரம் நடக்கிறது கோச்சாரம் எங்களுக்கு தெரியும் திசா நடக்கிறது அந் புத்தி என்ன புத்தி நடக்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நடக்கும் அப்போது அதில் நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறத பார்க்குற போது திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாத பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி பிரச்சனைகள் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரகே அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க துலா ராசியை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் இருக்கும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு இல்லை சூட்டின் மூலியமாக வெப்பத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய உடல்நிலையில் சற்று பாதிப்பு பின்னடைவு இருக்கும் தூக்கத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவு நல்லபடியாக இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பரிவர்த்தனை யோகமாறுது அதாவது புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் யோகமாகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது இதன் மூலியமாக உங்களுடைய அதாவது மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய மூலதனம் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து ஒரு இது வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதுவும் பால் துறையில் இருக்கிறவங்க பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்க நூல் துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு தொண்ணூறுலிருந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்